ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரியில் சாரண சாரணிய அடிப்படை பயிற்சி முகாம் துவங்கியது. ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரியில் மாவட்ட சாரண சாரணிய முதன்மை ஆணையர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் திருமதி ஜோதி சந்திரா அவர்களின் அறிவுரையின்படி Dharmapuri மாவட்ட சாரண சாரணியர் சங்கம் மற்றும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரி செல்வி மணிவண்ணன் கல்வியியல் கல்லூரி குழுமம் சார்பாக பிஎட் பயிலும் மாணவ ஆசிரியர்களுக்கு சாரண சாரணிய ஆசிரியர்களுக்கான அடிப்படை பயிற்சி முகாம் துவங்கியது. இப்பயிற்சி முகாமில் இக்கல்லூரியின் சார்பாக நூறு மாணவர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். இப்பயிற்சி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய ஏழு நாட்கள் நடைபெற்றது. இவர்களுக்கு தெய்வ பக்தி, ஆளுமை திறனை உருவாக்குதல், தலைமை பண்பு, வாழ்வியல் சார்ந்த பாடங்கள், முதல் உதவி, கயிற்றுக்கலைகள், மதிப்பீடுகள், சமுதாய பணிகள், கைவினை பயிற்சிகள் மற்றும் பாட இணை செயல்பாடுகள் போன்றவை கற்பிக்கும் நோக்கத்தில் பாரத சாரண சாரணியர் பயிற்சி முகாம் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் தா ஷாஹின் பானு அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னிலை திரு கே விக்ரமன் நிர்வாக அலுவலர் அவர்களும், திரு வெங்கடேசன் மாவட்ட செயலாளர், எஸ் பாலசுந்தரம் மாவட்ட சாரண ஆணையர் சாரண சாரணிய சங்கம், திரு எஸ் நாகராஜன் மாநில பயிற்சி ஆணையர் மற்றும் பாரத சாரண சாரணியர், திரு மெகபூப் கான், திரு பாலசுப்பிரமணியன், திரு கணேசன் முகாம் தலைவர் திரு சந்தோஷ், உதவியாளர்கள் திரு கணேசன், திருமதி செம்மலர், திருமதி பரிமளா தேவி மற்றும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரிகள் குழுமம் விரிவுரையாளர்களும் கலந்து கொண்டனர்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற நமது மாநில பயிற்சி ஆணையர் திரு எஸ் நாகராஜன் அவர்களையும், இப்பள்ளியின் முதல்வர் அம்மா அவர்களையும், இக்கல்லூரியின் துணை முதல்வர் அம்மா ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்க கொண்டிருக்கின்ற ஆசிரியைகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் அவர்கள் வாழ்த்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மணிவண்ணன் கல்வியியல் கல்லூரியில் அடிப்படை சாரண சாரணி பயிற்சி முகாம் கடந்த மூணு ஏழு இருபத்தி நாலு அன்று தொடங்கியது. இன்று ஆறாம் நாள். நாளை பயிற்சி முகாம் முடிவடைகிறது. மற்றும் இன்றைய நாள் வந்து நம்ம இந்த நாலு மணி டு ஆறு மணி வரை வந்து நம்ம அடிப்படை சாரண சார் பயிற்சி முகாமில் வந்து கேம்ப் ஃபயர் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு நடத்த இருக்கிறோம். அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு பயிற்சியோடைய நிறைவு விழாவும் இன்றைக்கே வந்து நம்ம முடிச்சிடுவோம். நாளைக்கு மற்ற சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூஷனு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நடக்கும். இந்த ஆறு நாளுமே வந்து நமக்கு நம்மளுடைய கல்வி நிறுவனத்துக்கே வந்து அடிப்படை சாரண சாரண பயிற்சியை வழங்கிய திரு நாகராஜன் சார் அவர்களையும் பாலசுப்ரமணியம் சார் கல்லூரி சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி சார். ஆனால் நல்லபடியாக வந்து முடிஞ்சது, சிறப்பாக வந்து இருந்தது. எந்த விதமான எனக்கு இந்த பயிற்சி வந்து நல்லபடியாக முடிச்சு நல்லபடியாக சர்டிஃபிகேட் வாங்கணும். இதை இந்த பயிற்சியில் கற்றுக்கிட்ட எல்லா விதமான ஒழுக்கங்களையுமே வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணணும், ஒரு சிறந்த ஆசிரியராக வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நான் இது பண்ணிக்கிறேன். பயிற்சி இந்த முகாம் வந்து நிறைவு விழா வந்து நல்லபடியாக நடக்கணும்னு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செம்மலர் அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரிக்குமார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கோ.
ஆறு நாள் ஏழு நாள் ஸ்கவுட்ஸ் கேம்ப் போட்டிருந்தாங்க. அதில் நான் ஆறு நாள் வந்து கலந்துருக்கேன். ஃபஸ்ட் நாள் வந்து எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு தான் வந்தோம். ஆனால் இப்போ வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரே ப்ரேயர் வந்து எப்படி நடத்துகிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தாங்க. நாம் நார்மலாக ப்ரேயரில் நின்னோம் அப்படின்னா நாம் வந்து லைன் பை லைனாக எல்லோரும் நிற்போம். அது நமக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான். ஆனால் இங்கே வந்து யூ ஷேப்பில் அப்படி நின்னாங்க. அது வந்து எனக்கு புது புதுவிதமாக தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற ஒவ்வொரு ஸ்டெப் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி கொடியேற்றுறது, ஃப்ளாக் கொடியேற்றுறதுமே அதுக்குன்னு தனித்தனியான ஒரு ப்ரொசீஜர் வச்சு அதை தனியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கேம்பு கூப்பிட்டு போனாங்க. யார் மனசும் கஷ்டப்படாத அளவுக்கு அங்கே கிளாஸும் எடுத்தாங்க. பட் எல்லா எல்லாரையும் ஃப்ரீ ஃப்ரீடமாகவும் விட்டுருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி டெய்லி கிளாஸ் ரொட்டைனாக கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. சப்ஜெக்ட் நிறைய நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஸ்கவுட் கைட்ஸ் அவர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இடத்துல வந்து நிற்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்லாம் வந்து ஸ்கவுட் கேம்ப் சொன்னோன்னே ரொம்ப ஜாலியாக இருக்குமா எப்படி இருக்கும் எதுவுமே தெரியாமல் வந்து ஃபஸ்ட் டே வந்து போயிட்டு இருந்தது. போக போக பார்த்தோம்னா நம்ம நான் நானே என்னன்றதை உணர்ந்தேன். ஃபஸ்ட் எய்டு அப்படின்னா நமக்கு வந்து சு சும்மா மேலோட்டமாக தெரியும். அந்த ஃபஸ்ட் எய்டை வந்து இப்படி தான் பண்ணணும், இப்படிலாம் பண்ணால் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்றது எல்லாத்தையும் வந்து ரொம்ப விளக்கமாக சொன்னாங்க. எப்படி அடிபட்டால் கட்டு போடணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அனுபவம், வாழ்க்கை அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த சிக்ஸ் டேஸில் வந்து தெரிஞ்சுக்கிட்டதா நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, பட் ஆனால் நான் நினச்சதை அப்படி நினைக்கிறேன் நான். ஏன்னா இதுவரை எதுவுமே தெரியாமல் இருந்ததை ஓரளவுக்கு வந்து இங்கே வந்து நான் வந்து சிக்ஸ் டேஸில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து இந்த செவன் டேஸ் கேம்ப் வந்து காலேஜை மறந்து நம்ம வந்து இங்கே எல்லாரும் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் அப்படின்னு இல்லாமல் ட்ரூப் ட்ரூப்பாக வந்துட்டு இருந்தோம். இதில் வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் இல்லாமல் எல்லாத்துக்கூடயும் ஒரு பழகுற வாய்ப்பு கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்துட்டு எப்படி இருந்தோம்னு தெரியல. இப்போ இதுக்கு இதுக்கப்புறம் வந்துட்டு டிசிப்ளின்டாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, இப்படி தான் இருக்கணும், ப்ரா எப்படி ப்ராப்பராக வந்து நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த செவன் டேஸில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபஸ்ட் எய்ட்ஸ் பற்றி நமக்கு சொல்லி தந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஜென்ரலாக ஃபஸ்ட் எய்ட் ஃபஸ்ட் எய்ட்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம அதை எப்படி முறையாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் நாட்ஸ் எல்லாம் சொல்லி தந்தாங்க. அந்த நாட்ஸ் வந்து நமக்கு நம்ம நார்மலாக பார்க்குற நாட்ஸ் தான், ஆனால் அது வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம்.
ஒரு நாளால முடிக்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம எல்லாருமே அந்த ஒரு நாள் கழிச்சு இன்னும் அடுத்த நாள் வந்து மிஸ் பண்ணுவோம். இதை இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். பட் ஆனால் அடுத்த நாள் வெனஸ்டே நம்ம வந்து கண்டிப்பாக அதை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இதில் வந்து முக்கியமாக ஸ்கவுட் கே ஸ்கவுட் கேம்பில் நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட எதுனா லீடர்ஷிப் குவாலிட்டி. லீடர்ஷிப்னா எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இந்த ஸ்டாஃப்ஸை பார்த்து நான் கண்டிப்பாக கற்றுக்கிட்டேன். அப்புறமா பங்க்சுவாலிட்டி. பங்க்சுவாலிட்டி ஒரு டைம் சொல்கிறாங்கன்னா அந்த டைமில் கரெக்டாக வந்து நிற்கணும் அப்படின்றத வந்து இவங்க கை கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ராப்பராக ஒரு விஷயம் இருக்குன்னா அது எப்படி கரெக்டாக ப்ராப்பராக செய்யணும் அப்படின்றத வந்து இந்த மூணு விஷயத்த வந்து நான் இங்கே வந்து கண கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்லலாம்னா, ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதோட அதில் வந்து நம்மளோட இன்வால்மெண்ட் இருக்கணும். இன்வால்மெண்ட் இல்லாமல் செஞ்சோன்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் போகும் அப்படின்றத வந்து சொல்லி கொடுத்தாங்க. இப்படி சொன்னால் ஒன்றும் எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டே போகலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கவிதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். அது இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொலைக்கும் வரை தெரிவதில்லை நமக்கு கிடைத்தது வரம் என்று. அதே தான் இப்போ இந்த ஏழு நாள் ஏழு நாள் வந்து நமக்கு கஷ்டமாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தெரியாதுல்ல இது நம்மளுக்கு கிடைச்ச வரம் தான் அப்படின்ட்டு. Thank you. So thank.
சாரண சாரணம்னா ஏழு நாள் முகாம்னா எனக்கு எந்த டிசிப்ளினாகவும் அதே நேரத்தில் என்ஜாயபுளாகவும் இருந்தாங்கன்னா இந்த கேம்பில் தான் சொல்லுவேன். மற்ற கேம்பில் கூட நம்ம வந்துட்டு அப்படியா இப்படியான்னு பார்க்க வேண்டியது இருந்திருக்கு. இந்த கேம்பில் உண்மையாலுமே சாரண பயிற்சி ஆசிரியர்கள் வந்துட்டு உண்மையாலுமே ஆசிரியர் பெருமக்களாகவே இருந்து பின்னாடி வாழ்க்கையில் பல சதவீதம் எப்படி வழிகாட்டிட்டு போகணும் அப்படின்றத அவங்க.
சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த காலேஜ் ஸ்டாஃப்ஸும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. கேட்க கேட்குற உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல்லையும் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸும் எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுத்தாங்க. அதை எங்கள் பிள்ளைங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடத்த வந்திருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்குள்ள ஸ்டாஃப்ஸும் எல்லோரும் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு செய்து கொடுக்கின்ற காலகட்டங்களிலே தவறுகள் ஏற்படுகின்ற காலகட்டத்தில் அந்த தவறை சுட்டி காட்டப்பட வேண்டும். அப்போ தான் அது சரியான ஒரு பயிற்சின்னு நான் நினைக்கிறேன், யாராக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சிலர் நான் ஏதாவது கடுமையாக இது பண்ணியிருக்கேன், அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, அதை மனசில் வச்சுக்காதீங்க. டேக் it easy. அது மாதிரி செய்து உங்களுடைய நன்மைக்காகன்ற எண்ணத்தில் தான் நாங்கள் செய்கிறோமோ ஒழிய வேணும்னு உங்களை ஊண்டிங் பண்ணுன்ற எண்ணத்தில் இல்லை. பட் எனிகோ ஜாலியாக நாங்கள் வகுப்புகளை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, எங்களுக்கு கொஞ்சம் டைமிங்ஸ் ஆரம்ப காலத்திலே நான் உங்களை கேட்டேன், கோஆப்ரேட் பண்ணுங்கள். கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா இன்னமும் அதிகப்படியான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் தந்திருக்க இயலும். பட் அது சந்தர்ப்பம் இல்லாதனால ஒரு சில இதில் கொஞ்சம் குறைகள் இருக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாகவும் நாங்கள் போனோம். காரணம் என்னென்னா, டைமுக்குள்ளே ஸ்பெசிஃபிக் டைமுக்குள்ளே சப்ஜெக்டை இது பண்ணுன்ற லெவலில். பட் அது கூடவே நீங்கள் இருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து, சொல்லப்போனால் நாட்ஸ், லேசிங்ஸ், அதேமாதிரி பிபி சிக்ஸ் எக்ஸசைஸ் அதெல்லாம் உங்களை ப்ராக்டிஸ் கொடுத்து இன்னும் சிறப்பாக செஞ்சுருந்தா அது நல்லா இருந்திருக்குன்ற எண்ணம் எனக்கு. கட்டாயம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். Once scout always.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இக்கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, மேலும் இந்த முகாமை சிறப்பாக சிறப்பாக நடத்தி முடிக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய the leader of the course என்று சொல்லக்கூடிய முகாம் தலைவர்கள் மதிப்புமிகு அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களே, மதிப்புமிகு மெஹபூப் கான் அவர்களே, மதிப்புமிகு திரு கணேசன் அவர்களே, மற்றும் இந்த முகாமிற்கு உதவியாளர்களாக பங்கேற்ற திரு சந்தோஷ்குமார் அவர்களே, திரு கணேசன் அவர்களே, செம்மலர் மற்றும் பரிமளா தேவி அண்ட் அவர் டிஓசி சுந்தர்ராஜ் மற்றும் இன்று இந்த முகாம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் தொடர்ந்து இந்த கல்லூரியில் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனத்துடைய தாளாளர்களாகிய மதிப்புமிகு மணிவண்ணன் அண்ணா அவர்களும் சகோதரி காரண இயக்கம் தொடர்பான அடிப்படை பயிற்சி முகாம்களை இந்த கல்வியியல் கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நல்ல தருவாயில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு முதற்கண் என்னுடைய மாலைக்கண் வணக்கத்தை உரிதாக்கிக் கொள்கிறேன். ஒரு சிறப்பான பயிற்சியை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். நிறைய கிரியேட்டிவிட்டியா இருந்திருக்கும் உங்களுக்கு. நிறைய புது புதுமையான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது ஒரு லைஃப் லைன்.
இன்று நடைபெற இருக்கின்ற பாடித்தி நிகழ்ச்சி நமது மாநில பயிற்சி அணி.
வடக்கு திசையிலிருந்து வருகிறேன். கல்வி என்னும் அழியா செல்வத்தை கொண்டு வந்துள்ளேன். கல்வி அனைவரும் கற்க வேண்டும். கல்வியை கற்றால் உலகில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும்.
தெற்கு திசையிலிருந்து வருகிறேன். வீரமே வாகை சூடும், எதற்கும் துணிந்து செல்.
நான் மேற்கு திசையிலிருந்து வருகிறேன். அமைதி என்னும் அமைதியாக இருந்தால் உலகத்தை எல்லாம் சாதிக்க முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் கிழக்கு திசையில் இருந்து வந்துள்ளேன். செல்வம் செல்வம் என்னும் தீயை கொண்டு வந்து உள்ளேன். செல்வம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, செல்வம் இல்லாமல் போனால் உன்னை மற்றவர்களுக்கு தெரியாது.
துவங்கி வைக்க அன்புடன் அழைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடுங்க.
Yes, anybody?
In the glory, the glory, the glory. Come and sing, be merry. Come and sing, be merry. Glory, God nearer, God nearer. In the glory, in the glory, come and sing, be merry. Come and sing, be merry. Okay. Patrol, order.
வந்ததடா. நண்பனை விட ஒருத்தன் லைஃபுக்கு தேவையே இல்லையடா. நட்புகள் கூட கற்புகள் உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கடா. அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தால் வெற்றிகள் குவியுமடா, நம் வெற்றிகள் குவியுமடா. ஜல்சா பண்ணுங்கடா, உஜாலா ஜில்பா காட்டுங்கடா. உனக்கும் கைய நம்பி நாளைக்கு உலகம் இருக்குதடா.
நானே தன நானே நன்னே நானே. அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாள் அன்னை வீரமகாளி.
அப்பளம் முறுக்கு.